ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, என் மீது நீ முழுவதுமாய் நம்பிக்கை வைத்திருக்கிறாய். என் வாராகி அம்மா கண்டிப்பாக நான் கேட்டதை நிறைவேற்றி தருவார்கள் என்று. ஆம் தங்கமே, கண்டிப்பாக உன் நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன். நிச்சயமாக நீ என்னிடம் கேட்டதை தரப்போகிறேன். இனி வரும் காலங்கள் நீ மாற்றத்தை காண்பாய். நீ நினைக்கலாம், ஏன் அம்மா என் வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு கஷ்டங்கள் எல்லாம் நடக்கிறது? மற்றவர்களை நம்பி அவர்கள் மீது உண்மையான அன்பு காட்டுகிறேன். அந்த அன்பு நிலையாக நிலைக்காமல் பாதியில் என்னை விட்டு விலகி விடுகிறார்கள். எந்த பக்கம் சென்றாலும் ஏமாற்றமும் நம்பிக்கை துரோகமும் மன வலிகளும் தான் இருக்கிறது என்று சொல்கிறாய். என் தங்கமே, நீ மிகவும் வருத்தத்தில் தவிக்கிறாய். நீ யாரிடம் அன்பு வைத்தாலும் சரி, நீ அன்பு வைப்பவர்கள் நல்லவர்களா இல்லை பாதியில் செல்வார்களா என்று நீ தான் தெரிந்து கொள்ள வேண்டும். நீ நல்லவர்களிடம் உண்மையானவர்களிடம் அன்பு வைக்கும்போது உனக்கு நிம்மதி தருகிறது. அதுவே பொய்யாக நடிப்பவர்களிடம் நீ அன்பு வைக்கும்போது நன்றாக பேசிவிட்டு பாதியில் நீ யார் என்று கூட மறந்து செல்லும்போது உனக்கு மிகவும் மனவலிகள் தருகிறது. என் தங்கமே, அவர்களே உன்னிடம் வந்து பேசுகிறார்கள், பிறகு அவர்களே உன்னை கண்டு காணாமல் செல்கிறார்கள். அப்படித்தானே என் தங்க பிள்ளையே? அவர்களிடம் உன் நியாயத்தை கேட்கும்போது உன்னை விட்டு விலகி செல்வதற்கு உன்னை குறை சொல்கிறார்கள். நீதான் இதற்கு காரணம் என்று சொல்வதால் உன்னால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் தங்கமே, யார் உன்னிடம் உண்மையான அன்பு வைக்கவில்லையோ அது உன் வாழ்க்கைக்கு சரியானது இல்லை. அதனால்தான் அந்த அன்பு விலகி செல்கிறது. அது உனக்கானது இல்லை என்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, சந்தோஷத்தை எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் மனதில் உள்ள கவலைகளை போக்கிக் கொள்ள சிலரிடம்தான் அதை பகிர்ந்து கொள்ள முடியும்.
உன் மன கவலைகளை உன் மனதிற்கு பிடித்தவர்களிடம்தான் பகிர்ந்து கொள்ள முடியும். நீ காட்டும் அன்பு அவர்களிடம் நீ எதிர்பார்க்கும் போது அந்த அன்பை நீ பெற முடியவில்லை. நீ தோற்றுதான் போகிறாய். என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் எந்த ஓர் எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது என்று உன் வாராகி அம்மா சொல்கிறேன். நீ அமைதியாகவும் மௌனமாகவும் இருப்பதற்கு காரணம் உனக்கு இருக்கிறது. அதற்கு விளக்கம் சொல்கிறேன். நீ அமைதியாக இருக்கிறாய் என்றால் அந்த அமைதிக்கு பின் ஓர் பெரிய விஷயம் இருக்கும். அதுவே மௌனமாக நீ இருக்கிறாய் என்றால் அந்த மௌனத்தின் பின் பெரிய ஏதோ ஒன்றை சாதிக்கப் போகிறாய் என்று அர்த்தம். என் தங்கமே, உன்னை விட்டு விலகி செல்பவர்களை நீ கொஞ்சம் கூட நினைத்து பார்க்காதே. உன் மீது உண்மையான அன்பு வைப்பவர்களிடம் பேசு. உன் வாழ்க்கையை நீதான் தீர்மானிக்க முடியும். உன் வாராகி அம்மனிடம் உன் வேண்டுதலை சொல்லும்போது நீ எவ்வளவு மனவேதனையில் வந்திருக்கிறாய் என்பதை தெரிந்து கொண்டேன். நீ எதிர்பார்த்தது உனக்கு கிடைத்திருந்தால் நீ என்னிடம் வந்து உன் பிரச்சனைகளை நீ சொல்லியிருக்க மாட்டாய். என் தங்க பிள்ளையே, அவர்கள் உன்னை விட்டு விலகி சென்றதால் தான் உன்னுடைய மன வலிகளை என்னிடம் சொல்ல வந்திருக்கிறாய். நீ மட்டும் அவர்கள் மீது அன்பு வைத்திருந்தால் அதில் எந்த பலனும் இல்லை. இனிமேல் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு யாரிடமும் நீ ஏமாந்து விடக்கூடாது. தெளிவாக நீ இருக்க வேண்டும். என் தங்கமே, உன் மனவலிகள் எல்லாம் சரியாக வேண்டும் என்றால் இதற்கு யார் காரணமோ அவர்களை விட்டு விலகியே இருப்பதே நல்லது. நடந்ததையே நினைத்து கொண்டு அதையே யோசித்து கொண்டு அழுது கொண்டிருக்கும் போது உன் மனதில் இருந்து மறையாமல் இருக்கும். உன்னை புரிந்து கொள்ளாதவர்களை நினைத்து கொண்டு உன் மகிழ்ச்சியை ஏன் கெடுத்து கொள்கிறாய்? தேவையில்லாமல் யோசித்து கொண்டும் மற்ற வேலைகளின் மீது கவனத்தை செலுத்த மறந்து விடுகிறாய். என் தங்க பிள்ளையே, நீ எதையும் நினைத்து கொண்டு குழப்பம் அடையாதே. இனியும் நீ விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும்.
உன் மீது உண்மையான அன்பு வைத்தவர்கள் நீ கேட்டதை விட நீ கேட்காததை உன் மகிழ்ச்சிக்காக செய்து தருவார்கள். உண்மையான அன்பு எது, பொய்யான அன்பு எது தெரிந்து கொண்டு உன் பாதையை நீ சரியாக பார்த்து செல்ல வேண்டும். உன் வாராகி அம்மனை என்றும் மறந்து விடாதே. நீ எப்போதும் என்னை மறவாமல் இருந்தால் உனக்கு ஏற்படும் பிரச்சனைகளை நான் அதிலிருந்து உன்னை பாதுகாப்பேன். உன் உள்ளத்தில் இருந்து எது சரி எது தவறு என்பதையும் நான் புரிய வைப்பேன். உன் வாராகி அம்மனை நீ மறவாமல் இருந்திருந்தால் இந்த பிரச்சனையில் நீ சிக்கியிருக்க மாட்டாய். இனிமேலும் என்னை மறவாமல் இரு. உன்னை என்றும் காப்பேன். நடந்ததை மறந்துவிடு. உன் எதிர்காலத்தை பற்றி யோசி. இனி எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.